இது ஒரு சினிமா டீசர் இல்லை. இது தல அஜித் வாழ்க்கை. இதுதான் உண்மையான தல. இந்த டீசரை முடிவுக்கு வரைக்கும் பாருங்க. ரசிகர்களை கண்கலங்க வைத்த காட்சி. இது சினிமா இல்லை, வாழ்க்கை. உண்மையான அஜித்குமார் ரசிகன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்க மாட்டாக. Thala Magic, Emotional Blast, Legacy Unfolded, Respect Level, Real Hero Moment, Mass Class, Heart Touching, Pride of Fans. Thala is not a hero, he is an emotion. Respect never fades. This is legacy, not hype. இந்த ஆவணப்படத்தை இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கியுள்ளார். அஜித்குமாரின் ரேசிங் ஆர்வத்தையும் அவரது காரிங் வாழ்க்கையையும் மிக விரிவாக ஆவணப்படுத்தியுள்ள இந்த படம் அவரது ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. டீசரில் அஜித்குமாரின் ரேசிங் பயணத்தின் சில முக்கிய காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அவர் ரேசிங் காரில் உயர் வேகத்தில் பயணிப்பது, பயிற்சிகள், சவால்களை எதிர்கொள்வது, போட்டிகளில் பெற்ற வெற்றிகள், சவால்கள் மற்றும் அவரது உழைப்பு ஆகியவை சில நொடிகளில் காட்டப்பட்டுள்ளன. டீசர் முழுவதும் அஜித்குமாரின் உறுதி, ஆர்வம் மற்றும் ரேசிங் மீதான உணர்ச்சி தெளிவாக வெளிப்படுகிறது. உங்களுக்கு அஜித் பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிக்கும் என்றால் மற்றவங்களுக்கும் பகிருங்கள். இது ரசிகர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்துள்ளது. அஜித்குமார் தனது நடிப்பு வாழ்க்கைக்கு வெளியே ரேசிங் என்ற துறையில் காட்டிய ஆர்வம் மற்றும் திறன் இந்த ஆவணப்படத்தில் மையமாக இடம்பெறுகிறது. ரேசிங் is not acting என்ற தலைப்பே இந்த ஆவணப்படத்தின் நோக்கத்தை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. ரேசிங் என்பது நடிப்பு அல்ல, உண்மையான உழைப்பு, ஆர்வம் மற்றும் துணிச்சல் என்று கூறுகிறது. ஆவணப்படத்தின் முழு ரிலீஸ் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முற்றுப்புள்ளி. இந்த படம் திரையரங்குகளில் வெளியாகுமா அல்லது ஓடிடி தளங்களில் வெளியாகுமா என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. இருப்பினும் ரசிகர்கள் மற்றும் ரேசிங் ஆர்வலர்களுக்கு இந்த ஆவணப்படம் சிறப்பான பரிசாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. டீசர் வெளியீட்டுடன் இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரித்துள்ளது. அஜித்குமாரின் ரேசிங் பயணத்தை விரிவாக பார்க்கும் வாய்ப்பு ரசிகர்களுக்கு கிடைக்கவிருப்பதால் இந்த ஆவணப்படம் தமிழ் சினிமா ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இ.